Deepest Secrets of Bharath என்ற தமிழ் சேனலிലേക്ക് மீண்டும் அனைவரையும் வரவேற்கிறேன். இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ M. எபிசோடு முப்பத்தி நான்கு. திருவனந்தபுரத்திற்கு திரும்பினேன். பாபாஜியை தரிசித்ததிலிருந்து ஏறத்தாழ மூன்று வருடங்கள் ஆகியிருந்தன. இந்த அற்புத வாழ்க்கை எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கப் போகிறது என நினைத்தேன். பாபாஜியை அன்புடன் நேசித்தேன். இமயமலையை அன்புடன் நேசித்தேன். முழு சுதந்திரத்துடன் எந்த உடைமையையும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் திரிவதை நேசித்தேன். சிக்கல்களும் வேதனைகளும் சுயநலமும் பேராசையும் நிறைந்த நாகரீக உலகில் வாழ வேண்டிய அவசியமில்லாமல் போனதற்கு மகிழ்ச்சி அடைந்தேன். எனக்கு பாபாஜி தான் கடவுள். மாய உலகமாக இருக்கும் மலைகளும் நதிகளுக்கும் நடுவில் வாழ்வதுதான் சொர்க்கம். இந்த உன்னதமான வாழ்க்கையை விட்டு போக வேண்டும் என்கிற எண்ணம் ஒரு முறை கூட எனது மனதில் உதித்ததே இல்லை. ஆனால் திடீரென்று பாபாஜி நடந்து கொண்ட முறை எனது கனவை சிதறடித்தது. என்னை தன்னந்தனியாக வாழ்க்கையை நடத்தி சொல்லி அவ்வப்போது சில வாரங்கள் மாதங்கள் என்று வெளியே அனுப்பியவாறு இருந்தார். ஆனால் அன்று காலை அவர் செய்தது கொஞ்சம் கூட எதிர்பாராதது. என்னை போட்டு புரட்டி உலுத்தி எடுத்து விட்டது. காலை தியானத்திற்கு பிறகு அவரது பாதங்களை வணங்குவதற்கு சென்றேன். அவர் கடுமையான முகத்துடன், மது, வர வர நீ மனதளவில் என்னையே நம்பி எனது ஆதரவில் என்னையே சார்ந்து வாழத் தொடங்கிவிட்டாய். உனக்கு ஆன்மீக பாடங்களை கற்றுத்தந்ததே உன்னை முழுக்க முழுக்க சுதந்திரமாக மாற்றுவதற்காகத்தான். எந்த ஆதிக்கத்தினாலும் பாதிப்படையாமல் இருப்பதற்கு தான். ஒரு யோகி தனது உணர்வுகளை எப்போது குறுகிய எல்லை என்னும் கூண்டிலிருந்து விடுவித்து கொண்டு வெளிவருகிறானோ அப்போதுதான் அவன் சுதந்திரமானவன். முடவனுக்கு தேவைப்படும் கைத்தாங்கல் கம்புகள் போன்று எதுவும் அவனுக்கு தேவைப்படுவதில்லை. குரு கூட தேவைப்படுவதில்லை. முதலில் அதிர்ச்சி ஏற்பட்டாலும் தொடர்ந்து என்னுள் கோபம் அலையாக பொங்கி வெடித்ததை உணர்ந்து வியப்படைந்தேன்.
நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று அவரது கண்களை நேராக பார்த்து கேட்டேன். எனக்கு சொந்தமான எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். தாயையும் விட்டுவிட்டேன். எனது உறவு பாலங்களை எல்லாம் எரித்து விட்டேன். நீங்கள்தான் எனது நங்கூரம் என நினைத்தேன். ஆனால் இப்போது அது இல்லை எனக்கு தெரிகிறது. சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அதை செய்கிறேன். போ என்றார் பாபாஜி. இங்கிருந்து நீ போக வேண்டும். சுதந்திரமாக தன்னந்தனியாக இப்போதிலிருந்து வாழ வேண்டும். நான் அழவில்லை, அதிருப்தியை தெரிவிக்கவில்லை, மன்னித்து கொள்ள சொல்லி கேட்கவில்லை. சரி, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதையே செய்கிறேன் என்றேன். பற்றியெறியும் கோபத்துடனும் மனக்கசப்புடனும் கம்பளி போர்வை, நடக்க உதவும் கழி, கமண்டலம் ஆகிய எனது சொற்பமான உடைமைகளை எடுத்துக்கொண்டேன். அவரது பாதங்களை தொட்டு வணங்கினேன். அவரும் அமைதியாக தமது கரங்களை எனது தலையின் மீது வைத்து ஆசீர்வதித்தார். வெளி நடந்தேன். நான் அவரது பார்வையிலிருந்து மறையும் வரை என்னை பார்த்தவாறே நின்றிருந்தார். அவரது பார்வையிலிருந்து மறைந்ததும் அவர் கேட்கக்கூடிய தூரத்தை கடந்ததும் கங்கை கரையில் அமர்ந்து ஓ என்று கதறி அழுதேன். உடல் குலுங்க முழுவதுமாக நொறுங்கி கதறி அழுதேன். கண்ணீர் எனது கோபத்தையும் பயத்தையும் துடைத்தது. மகத்தான மகேஸ்வர்நாத் பாபாஜிக்கும் ஸ்ரீ குரு பாபாஜிக்கும் சீடனான நான் அழக்கூடாது என கட்டுப்படுத்தி கொண்டேன். உத்தரகாசியின் பக்கம் நடக்க ஆரம்பித்தேன். அரை மணி நேரம் டெஹரிக்கு செல்லும் பாதையில் நடந்தேன். மழை பொழிய ஆரம்பித்தது. முழுவதுமாக நனைந்து விட்டேன். ஆனால் நடந்து கொண்டே இருந்தேன். மழை நின்று சூரியன் வெளியே வந்தான். நல்லது, அலைந்து திரியும் யோகி இப்படிதான் வாழ வேண்டும். மழை அவனை நனைக்கும், சூரியன் அவனை காயும். உணவிற்காக பிச்சை கேட்பான். எங்கே இடம் கிடைக்கிறதோ அங்கே தூங்குவான். எனது இதயத்தை மகிழ்ச்சி நிரப்பியது. இதுதான் சுதந்திரத்தின் இனிய சுவை. சந்திரபாகாவின் கரையில் மயில்கள் பரவசத்துடன் ஆடிக்கொண்டிருந்தன. அந்த பரவசம் என்னுள்ளும் நுழைந்தது. அவைகளுக்குள் நானும் ஒரு மயிலாக ஆடி எனது சுதந்திரம் தந்த மகிழ்ச்சியில் திளைத்தேன். நாங்கள் எல்லாம் ஒன்றுதான், மயில்களும் ஞானும் ஒன்றுதான். அப்போது காலடி ஓசை கேட்டது. யாரோ எனது பின்னால் வருவது தெரிந்தது. அது ஆரென்னு பார்க்க வேண்டும் என்று என்னுள் எழுந்த ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டேன்.
நேர்பார்வையுடன் நடந்து கொண்டிருந்தேன். எனது வலது தோளில் மிருதுவாக ஒரு கை படர்ந்தது. அந்த உணர்வு மிகவும் பரிச்சயமுள்ளதாக இருந்தது. இல்லை, அப்படி இருக்க முடியாது என நினைத்து கொண்டேன். அப்பொழுது அந்த பாசமிக்க குரல் மது என்று அழைத்தது. பாபாஜி என்றபடி திரும்பினேன். அவரை பார்த்தேன். அவர் என்னை வாஞ்சையுடன் பார்த்து கொண்டிருந்தார். அழுகையை அடக்கிக் கொண்டு முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டேன். அப்படியா, என்னை விட்டு போய்விடுவாயா என்று பாபாஜி கேட்டார். ஆம் பாபாஜி, போ என்று சொல்லிவிட்டீர்களே. ஓ, நான் போ என்று போய்விடுவாயா? இப்பொழுது திரும்பி வா என்று அழைத்தால் திரும்பி வருவாயா? உறுதியாக இரு, வரமாட்டேன் என்று சொல்லு என மூளையின் ஒரு பகுதி கூறியது. ஆனால் அடுத்த பகுதியோ எதிர்ப்பே இல்லாமல் வென்றது. வருவேன் என்றேன். அப்படியானால் வா, திரும்பி செல்லலாம். உன்னை பரிசோதித்து பார்த்தேன். அமைதியாக அவரை பின்தொடர்ந்தேன். எனது இதயம் மகிழ்ச்சியாலும் நன்றி பெருக்காலும் நிறைந்திருந்தது. ஆறு மாதங்கள் கழித்து எல்லாம் சரியாக இருக்கின்றன. இனி எப்பொழுதும் மாயங்கள் நிறைந்த இமயமலை சூழலில்தான் இருக்கப் போகிறேன் என நினைத்த பொழுது பாபாஜி எனது அமைதியிலிருந்து மீண்டும் உலுக்கி எடுத்தார். ஒரு நாள் மாலை பொழுது தூணியின் அருகில் அமர்ந்திருந்தோம். அவர் ஒரு குண்டினை போட்டார். மது, கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை எல்லாம் கற்றுக்கொண்டு விட்டாய். உனது இதய தாமரை மலர்ந்து விட்டது. நீ வெளி உலகுக்கு திரும்பி செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உனது பெற்றோர்களிடம் திரும்பி போ என்றார். பாபாஜி, என்னை திரும்பவும் வஞ்சகமும் ஏமாற்றமும் நிறைந்த பணமும் பேராசையும் ஆட்சி புரியும் அந்த உலகுக்கா அனுப்ப விரும்புகிறீர்கள்? இங்கேயே இந்த தெய்வீக உலகத்திலேயே நான் ஏன் என்றென்றும் எந்த பொறுப்பும் இல்லாமல் அலைந்து கொண்டே இருக்கக்கூடாது? உங்களை அடிக்கடி தொல்லைப்படுத்த மாட்டேன். உங்களை விட்டு தொலை தூரத்தில் இருந்து கொண்டு நீங்கள் எப்போதெல்லாம் அழைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் வருகிறேன் என்று மனதுக்குள் நொறுங்கி வெட்கமின்றி அரட்ட ஆரம்பித்தேன். தேற்றிக்கொள், சீடர்களை நான் அபூர்வமாகத்தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பது உனக்கு தெரியும். ஸ்ரீ குரு பாபாஜி இட்ட ஆணையின் பேரில் உன்னை சீடனாக ஏற்றுக்கொண்டேன். உண்மையாகவே உன்னை நேசிக்கிறேன். உன்னை பாதுகாக்கவும் செய்வேன். ஆனால் அவரது விருப்பத்திற்கு மாறாக நடந்து கொள்ளவே மாட்டேன்.
மூன்றரை வருட பயிற்சிக்கு பிறகு உன்னை சமவெளிக்கு அனுப்ப வேண்டும் என்பது ஸ்ரீ குரு பாபாஜியின் விருப்பம். அங்கே நீ கற்றுக் கொடுக்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் உனக்காக திட்டமிட்டிருக்கிறார். நீ எப்படி இவ்வளவு சுயநலம் கொண்டவனாகவும் குறுகிய மனப்பான்மை கொண்டவனாகவும் இருக்கிறாய்? நாகரிக உலகத்து வாழ்வின் ஒரு பகுதியாக இருக்கும் வெளி என்பதற்கும் துயரத்திற்காகவுமா அச்சப்படுகிறாய்? உலகில் உண்மையான நல்ல மனிதர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்க்கெல்லாம் உனது அறிவின் மேன்மையால் பயனடைய போகிறார்கள். தற்பெருமை மிகுந்தவர்களும் அகங்காரம் நிறைந்தவர்களும் தன்னைத்தானே ஆசிரியர்களாக நினைத்து கொண்டு விவேகத்தை கற்றுத் தருபவர்களும் கீழே விழுந்தவர்கள்தான். சரியான சக்தி உதவிகள் கொடுக்கப்பட்டால் அவர்களெல்லாம் உயர்நிலை உணர்வுகளை அடைவார்கள். அவர்களெல்லாம் நோய்வாய்ப்பட்டவர்கள் என கருதுகிறாயா? நல்லது, அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு தான் நல்ல மருத்துவர் தேவைப்படுகிறார். எனவே கருணை கொண்டவனாக உன்னை மனித இனத்துடன் ஐக்கியப்படுத்திக் கொள். மகத்தான போதிசத்வரின் உறுதிமொழி என்னவென்று தெரியுமல்லவா? எல்லா உயிர்களையும் முக்தி நிலைக்கு அழைத்து செல்லும் வரை நான் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருப்பேனாக. இவ்வளவு உயர்ந்த எண்ணம் என்று பாபாஜி பல வகையாக எனக்கு போதித்தார். என்னை தேற்றிக்கொண்டேன். நான் இதை விரும்பவில்லை. ஆனால் நீங்களும் ஸ்ரீ குருவும் என்ன விரும்புகிறீர்களோ அதையே செய்வேன் என்றேன். நல்ல பையன், உனது உணர்ச்சி மிக்க மனவீழ்ச்சிகள் எதிர்பார்த்ததுதான். அதுவும் சரிதான். நீயே உன்னை கட்டுப்படுத்தி கொண்டதும் மிக்க நல்லது என்று பாபாஜி கூறினார். பாபாஜி, உங்களை மறுபடியும் பார்க்கவே மாட்டேனோ பாபாஜி? அதெல்லாம் ஒன்றுமில்லை, நிச்சயமாக என்னை பார்ப்பாய். எப்போதெல்லாம் அவசியமோ அப்போதெல்லாம் நானும் உன்னை பார்ப்பேன். நீ தியானம் செய்யும் பொழுதோ உனது கனவின் மூலமாகவோ உன்னோடு தொடர்பு கொள்ளப்படும். அப்போது நீ எப்போதும் எங்கே வர வேண்டும் என்று சொல்லுவேன். எல்லா மதங்களிலும் எத்தனை பிரிவுகள் உள்ளனவோ அவற்றின் போதனைகளையெல்லாம் எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவோ பரிச்சயம் செய்து கொள். ஆசிரமங்களில் நேரத்தை செலவு செய். உனக்கு தெரிந்த தெரியாத பல ஆசான்களை நீ சந்திக்க வேண்டும். எந்த ஆசானை சந்திக்க வேண்டும், எந்த இடத்துக்கு போக வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். ஆனால் நீ அவசியம் சென்று சில மணி நேரம் செலவு செய்ய வேண்டும் என்றால் அது ராமகிருஷ்ணா மடம்தான். உனது கற்றுக்கொள்ளும் காலம் முடிவுக்கு வரும்போது நீ சந்திக்க வேண்டிய மனிதர் ஜே கிருஷ்ணமூர்த்தி.
நீ திரும்பி போகும் பொழுது சாதாரண ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். எல்லோரையும் போல நீயும் வாழலாம். நீ விசேஷமான சக்திகள் கொண்டவன் என்றோ அல்லது விசேஷ புலமை உன்னிடம் இருக்கிறதோ என்றோ சுயம் விளம்பரம் செய்து கொள்ள முயற்சி செய்யாதே. அவற்றை ரகசியமாகவே வைத்துக்கொள். யாராவது உன்னிடம் விசேஷ சக்திகள் இருப்பதை கண்டுபிடித்துவிட்டால் அவர்களை அமைதியாக இருக்கும்படியும் அதனை விளம்பரம் செய்ய வேண்டாம் என்றும் சொல்லிவிடு. பல வருடங்களுக்கு எந்த கற்றுக் கொடுக்கும் பணியையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் நேரம் வரும் பொழுது அந்த பணியினை செய்வதற்கு உனக்கு பச்சை கொடி காட்டப்படும். நீயே அதனை புரிந்து கொள்வாய். அதற்கு பிறகு உனது கற்றுக் கொடுக்கும் பணி துவங்கும். அதற்கு பிறகும் நீ உனது பணியினில் அமைதியாகத்தான் செல்ல வேண்டும். மனப்பூர்வமாக உன்னை நாடி வருபவர்களுக்கு மட்டும் கற்றுக்கொடு. அதனையும் விளம்பரம் இன்றி செய். மிக அதிகமாக உன்னை பின்பற்றுபவர்களை வைத்து கொள்ளவும் முயற்சி செய்யாதே. சில நல்ல விதைகள் விதை என்றெல்லாம் பாபாஜி எனக்கு அறிவுரைகள் வழங்கினார். பாபாஜி, என்னால் அலட்சியம் செய்ய முடியாத பிரச்சனை ஒன்று இருக்கிறது. எனது பெற்றோர்கள் எனக்கு ஒரு பெண்ணை தேடி திருமணம் செய்ய முயற்சி செய்தால் என்ன செய்வது? கவலைப்படாதே, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஆனால் ஒன்று, நீ எப்படியும் திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்று இல்லறவாசியை போல் வாழ வேண்டும் என்பதுதான் ஸ்ரீ குருவின் விருப்பம். உதாரண புருஷனாக வாழ்ந்து காட்டு. உயர்நிலை உணர்வுகளை அடைய வேண்டுமென்றால் துறவியாக இருந்தால்தான் முடியும் என சிலர் எண்ணுகிறார்கள். அந்த எண்ணம் தவறு என்று உறுதிப்படுத்து. ஷியாம் சரண் லாஹிரி பல வருடங்களுக்கு முன்னர் அதை செய்தார். இப்பொழுது நீ செய்ய வேண்டும். நீ மணக்கப் போகும் பெண் உனது மனதை மேலும் பண்படுத்துவாள். அவள் நீ ஜே கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்த பின்னால் தான் உனது வாழ்க்கையில் வருவாள் என்று கூறி நிறுத்தினார் பாபாஜி. கொஞ்சம் பணம் கொடுத்தார். அகர்வால் என்பவரின் விலாசத்தை கொடுத்தார். தில்லிக்கு சென்று அகர்வாலை பார். உனக்கு தால்பியா கிரியாவை கற்றுக் கொடுக்குமாறு அவருக்கு சொல்லியிருக்கிறேன். பிறகு திருவனந்தபுரத்திற்கு செல்லவும். அகர்வால் உனக்கு டிக்கெட்டுடையும் இன்னும் கொஞ்சம் பணத்தையும் தருவார் என்று கூறி முதன் முதலாக பாபாஜி என்னை அணைத்து கொண்டார். எனது கண்கள் கண்ணீர் குளமாக மாறின. மேலும் பல விஷயங்களை பற்றி தெளிவாக விவாதித்த பிறகு ரிஷிகேஷிலிருந்து அடுத்த நாள் ரயில் பயணமானேன். தில்லி ரயில் நிலையத்தின் வாசலருகே திரு அகர்வால் காத்து கொண்டிருந்தார்.
நீ வருவதாக பாபாஜி சொன்னார் என்று அவர் கூறினார். கிரேட்டர் கைலாஷில் இருக்கும் அவரது வீட்டிற்கு தனது காரில் என்னை அழைத்து சென்றார். அடுத்த நாள் காலை எனக்கு தால்பியா கிரியாவை கற்றுக் கொடுத்தார். மாலையில் ஒரு தையற்காரர் எனக்கு இரண்டு சட்டைகள், கார் சட்டைகளை கொண்டு வந்தார். பாபாஜியின் அறிவுரை, நீ அணிந்திருக்கும் பிரம்மச்சாரி உடைகளை ஒதுக்கிவிட்டு இந்த உடைகளை அணிந்து கொள். ஒரு ஜோடி காலணியும் ஒரு பையும் உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன் என்றார் திரு அகர்வால். மூன்றாம் நாள் திரு அகர்வால் சென்னை செல்வதற்காக படுக்கை வசதியுடன் கூடிய ரயில் டிக்கெட் ஒன்றை கொடுத்து, சென்னைக்கு போய் சேர்ந்ததும் திருவனந்தபுரத்திற்கு டிக்கெட் வாங்கிக்கொள், பாபாஜி சொன்னதை நினைவு வைத்துக்கொள், சாதாரணமாக நடந்து கொள், உனது ஆத்மீக சக்திகளை ரகசியமாக வைத்துக்கொள் என்று கூறி மேலும் கொஞ்சம் பணம் கொடுத்தார். என்னை சென்னை மெயிலில் உட்கார வைத்து விடை பெற்றார். ஸ்ரீ குருவிற்கு எல்லா பெருமையும் உரித்தாகுக என்று எனது காதில் கிசுகிசுத்தார். இத்தோடு இந்த எபிசோடு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஹரி ஓம்.